கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்கள் செல்வதற்கு எவ்வித தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பினால் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மிகப்பெரிய அச்சத்திற்குள்ளானார். அது மட்டுமல்லாமல் சபரிமலைக்குள் பெண்களை எவ்வித காரணத்துக் கொண்டும் அனுமதிக்க மாட்டோம் என்று கேரள மக்களும் சபரிமலை ஐயப்ப பக்தர்களும் போர்க்கொடி தூக்குனாங்க. அப்படி போர்க்கொடி தூக்கியவர்களை காவல்துறையினர் வந்துட்டு அடக்குமுறையை கையாண்டு அடக்கியும் வைத்திருந்தாங்க. பலமுறை கேரள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்கள் சென்றிருக்காங்க போலீஸ் பாதுகாப்புடன். ஆனால் அங்கிருந்த சபரிமலை ஐயப்ப பக்தர்களும் நம்பூதிரிகளும் வந்துட்டு போராட்டம் செய்து அவர்களை வீட்டிற்கு திருப்பியும் அழைத்து வைத்தாங்க. அது மட்டும் கிடையாது, பல நாட்களாக கனகதுர்கா என்பவர் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் சென்றே ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு பெண்ணியவாதி என்று தன்னைத்தானே அழைத்தும் கொள்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனையும் போராட்டம் நடந்து கொண்டிருந்த வேளையில் யாருக்கும் தெரியாமல் இரவு மூன்று மணி அளவில் சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை இரவோடு இரவாக தரிசனம் செய்துவிட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவியது. இதனால கனகதுர்காவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக காவல்துறையினர் அஞ்சி அவர்களை தனியாக ரகசியமாக ஒரு இடத்தில் வைத்து பார்த்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டு வாரமாகியும் கனகதுர்கா தன் வீட்டுக்கு போகவே இல்லை. அதை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனவங்களுக்கு உறவினர்களுடன் பயங்கரமான சண்டை. ஒரு கோயிலின் ஐதீகத்தையே கெடுத்து விட்டாயே என்று கனகதுர்காவை அவருடைய மாமியாரே வந்துட்டு அடித்து துன்புறுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, அவருடைய உறவினர்களும் வந்துட்டு அவங்கள பயங்கரமா அடிச்சிருக்காங்க. இதனால கனகதுர்கா மிகப்பெரிய அளவுல காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் ஐசியூவில் அட்மிட்டும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாவே பரவி வந்துட்டு இருக்கு. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக பல அநீதிகள் நடந்து கொண்டிருக்கு. பெண்ணியவாதிகள் அதை சென்று கவனிக்காமல் கேரள கோயிலுக்குள் நுழைவதை மட்டுமே குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தற்போது பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.